அன்பான குழந்தைகளே, இன்றும் நம்முடைய பயணம் ஒரு அழகான மந்திரம் நிறைந்த காட்டில் ஆரம்பிக்கிறது. ஒரு பச்சை நிறம் மிளிரும், மழைத்துளிகள் தங்கமாக ஜொலிக்கும், பறவைகள் இனிமையாக பாடும் பெரிய காட்டில். அங்கே வாழ்ந்தது ஒரு குட்டி யானை. அவன் பெயர் அரு. அரு மிகச் சின்னவன், ஆனால் உள்ளத்தில் மிகப்பெரிய அன்பும் இன்னும் பெரிய துணிவும் கொண்டவன். இந்த கதை ஒரு சிறிய யானை தன் நல்ல மனமும் நேர்மையும் மிகப்பெரிய வீரத்தையும் காட்டி முழு காட்டையும் காப்பாற்றும் மிகப்பெரிய சாகசம் பற்றியது. அப்படியானால் நம்முடைய பயணம் இப்போது ஆரம்பிக்கிறது. அருவின் தினசரி வாழ்க்கை. காலை சூரியன் தங்க நிறமாக மரங்களைத் தொட்டு எழுந்ததும் அரு தனது பெரிய காது இரண்டையும் நழுவ நழுவ ஆட்டிக்கொண்டு காட்டின் பாதையில் மெதுவாக நடந்தான். அருவுக்கு எல்லோரையும் உதவுவது பிடிக்கும். ஒரு நாள் பறவைகளுக்கு தண்ணீர் கொண்டு வரினான். மான்குட்டிகளுக்கு பழம் கிறுக்கித் தந்தான். தவளை குடும்பம் குளத்துக்குச் செல்ல உதவினான். அருவை பார்த்தாலே எல்லோருக்கும் சந்தோஷம். காட்டில் மற்ற விலங்குகள் அவனை நம் குட்டி காவலன் என்று அழைப்பார்கள். ஆனால் அருவுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியாது. அவன் வாழும் காட்டின் அடியில் ஒரு மிகப் பழமையான தங்க சுரங்கம் இருப்பதை. அந்த தங்கம் காட்டின் சக்தியை காக்கும் ஒரு மந்திர செல்வம். மர்மமான சத்தம். ஒரு மாலை. காற்று வழக்கத்தை விட சற்று குளிராகவும் பறவைகள் திடீரென்று மௌனமாகவும் இருந்தன. அரு அது கவனித்தான். அரு செவிகளை உயர்த்திக் கொண்டு ஏன் இப்படி அமைதி என்று யோசித்தான். அதே நேரம் காட்டின் வடக்கு பகுதியிலிருந்து கடக் கடக் குருருருரு என்பது போன்ற ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. அரு பயப்படவில்லை. ஆர்வமாக அங்கு சென்றான். திருடர்கள் நுழைவு. அரு அங்கு சென்றதும் மரங்களுக்கு நடுவில் பெரிய இயந்திரங்கள். 4 பேர்கள் முகத்தை மறைத்துக் கொண்ட திருடர்கள் காட்டின் தரையை தோண்டிக் கொண்டிருந்தனர். அந்த சத்தம், அந்த அசைவுகள் காட்டின் அமைதியை உடைத்துவிட்டது. திருடர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். சுரங்கத்தின் வாயில் இங்கிருக்கும், இன்னும் கொஞ்சம் தோண்டுங்க. அருவின் மனம் துடித்தது. தங்கச் சுரங்கமா? அது நமது காட்டின் இதயம். அதை எடுக்கவிட்டால் என்ன ஆகும்? அவன் உணர்ந்தான், இந்த திருடர்கள் தங்கத்தை எடுத்தாலே காட்டின் சக்தி குறையும், மரங்கள் உலரும், அனைத்து விலங்குகளுக்கும் ஆபத்து. அவன் அங்கேயே நின்றபடி யோசித்தான். நான் சின்னவன், என்னால இது சமாளிக்க முடியுமா? ஆனால் நான் முயற்சி செய்ய வேண்டும். அருவின் முதல் முயற்சி. அரு தன்னுடைய பெரிய மூக்கை ஃபூ என்று எழுப்பி திருடர்களின் அருகே ஓடினான். அவனை பார்த்த திருடர்கள் சிரித்தனர். ஹா, இது ஒரு குட்டி யானையா? இதையா நம்ம பயப்படணும்? அருவுக்கு மனம் வருத்தம். ஆனால் அவன் பின்வாங்கவில்லை. அவன் முடிந்த வண்ணம் பெரிய கற்களை தள்ளி திருடர்களின் இயந்திரத்தை குலுக்க முயன்றான். ஆனால் அவ சின்ன யானை, அதனால் பலம் குறைவு. திருடர்கள் அவனை துரத்தி விரட்டினார்கள். அரு ஓடினான். ஆனால் மனத்தில் ஒரு வேதனை. நான் தோற்றுட்டேனா? நம்ம காட்டை எப்படி பாதுகாப்பது?
ஞானமிகு ஆந்தையின் அறிவுரை. அரு தனிமையில் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு பெரிய வெள்ளை ஆந்தை காட்டின் மூத்த காவலன் மேலே மரத்தில் அமர்ந்திருந்தான். அவன் அமைதியான குரலில் சொன்னான், அருவே, வலிமை என்றால் உடல் வலிமை மட்டுமில்லை, நல்ல மனசு, புத்தி, துணிவு, இதுவே உண்மையான சக்தி. அரு ஆச்சரியப்படுகிறான். ஆந்தை சொன்னது, திருடர்களை விரட்ட நீ ஒருவனாக வேண்டியதில்லை, காட்டு முழுவதும் உன்னுடன் இருக்கும். அருவின் கண்கள் ஒளிந்தன. அவன் உணர்ந்தான், நான் சின்னவன், ஆனாலும் நான் தனித்தவன் இல்லை. விலங்குகள் ஒன்றுபடுவது. அரு உடனே எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டான். குரங்கு குடும்பம் கிளையிலிருந்து கீழே குதித்தது. மான் கூட்டம் ஓடி வந்தது. பறவைகள் வானத்தில் சுற்றியிறங்கின. முயல்கள், கரடிகள், ஆமைகள் எல்லோரும் வந்தனர். அரு சொன்னான், நம் காடு ஆபத்தில் இருக்கிறது, ஆனால் நாம் ஒன்றுபட்டால் எதையும் செய்ய முடியும். முழு காடும் அவனே நம்பியது. சின்ன யானையின் இதயம் அனைவருக்கும் துணிவை தந்தது. பெரிய திட்டம். அருவும் விலங்குகளும் சேர்ந்து திட்டமிட்டனர். பறவைகள் வானத்தில் கண்காணிப்பு, குரங்குகள் மேலிருந்து கொடிகளை வீசுவது, மான்கூட்டம் திருடர்களின் பாதையை தடுக்க, ஆமைகள் இயந்திரங்களின் சக்கரங்களை கடித்து தடுக்க, கரடிகள் மரக்கட்டைகளை உருட்டி வழி மறைக்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு. அருவுக்கு மிக முக்கியமான பணி தோண்டப்பட்ட குழியை மூடுவதற்காக பெரிய கல்லை தள்ளிப் போடுவது. அரு பயந்தான், ஆனால் முயற்சிக்க தயாராக இருந்தான். யுத்தம் ஆரம்பம். திருடர்கள் மீண்டும் தோண்டத் தொடங்கினர். அப்போது வானத்திலிருந்து புர் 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 என்று சத்தத்துடன் பறவைகள் இறங்கின. குரங்குகள் மரம் மேலிருந்து கொடிகளை வீசி திருடர்களின் கை கால் இயந்திரங்களை சிக்க வைத்தன. மான்கூட்டம் முன்புறத்தை மறைத்தது. ஆமைகள் இயந்திரங்களின் தாழ்வை பிளந்தன. அதிகாலையில் அமைதியாக இருந்த காடு இப்போது முழுமையாக விழித்தது. அருவின் மிகப்பெரிய துணிவு. திருடர்கள் தங்க சுரங்கத்தின் வாயிலுக்கு அருகே வந்தனர். அந்த நேரத்தில் அரு உடல் முழுவதும் தன்னம்பிக்கையுடன் ஓடினான். அவன் பார்த்தான், ஒரு பெரிய கல் சுரங்க வாயிலுக்கு அருகே. அது மிக கனமானது. ஆனால் அரு யோசித்தான், காட்டின் சக்தி நம்மை காக்கிறது, நானும் என்னால் முடிந்ததை செய்கிறேன். அவன் முழு பலத்தையும் உபயோகித்து தள்ளினான், தள்ளினான், மீண்டும் தள்ளினான். முடிவில் அந்த பெரிய கல் சுரங்க வாயிலை மூடிவிட்டது. ஒளி பொங்கிய ஒரு சக்தி காட்டில் பரவியது. பறவைகள் குரல் கொடுத்தன. மரம் இலைகள் காற்றில் ஆடியது. சுரங்கம் பாதுகாப்பாகிவிட்டது. திருடர்கள் பயந்து ஓடித் தப்பினர். காட்டின் கொண்டாட்டம். அனைத்து விலங்குகளும் அருவை சுற்றி மகிழ்ச்சியாக கூடி வந்தன. குரங்குகள் கையடித்தன, பறவைகள் இனிமையாக பாடின. அனைவரும் சொன்னார்கள், நம் காடு காத்தது ஒரு குட்டி யானைதான். அரு குமரி சிரித்தான். அவன் உணர்ந்தான், உண்மையான வீரர்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டியதில்லை, நல்ல மனசு, அன்பு, துணிவு இருந்தால் போதும். அந்த நாள் முதல் அருவை காட்டின் பொன்னான காவலன் என்று அனைவரும் அழைத்தார்கள். அரு சின்னவன்தான், ஆனால் அந்த நாளிலிருந்து முழு காட்டின் மிகப்பெரிய நாயகனானான். இதுதான் குழந்தைகளே, தங்கச் சுரங்கத்தை காக்கும் குட்டி யானை என்ற அற்புதமான சாகச கதை. இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கும் பாடம், துணிவு வயதிலும் உடலளவிலும் இல்லை, சின்னவரும் பெரிய செயல் செய்ய முடியும். நேர்மையும் நல்ல மனசும் இருந்தால் முட்டிக்கொள்ளும் உலகமே நம்மை ஆதரிக்கும். ஒன்றுபட்டால் எதை வேண்டுமானாலும் காப்பாற்ற முடியும். அடுத்த முறை இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சாகச கதையுடன் சந்திப்போம். அதுவரை சிரித்து மகிழ்ந்திருங்கள். அன்பும் துணிவும் கொண்டு ஒவ்வொரு நாளையும் அழகாக்குங்கள்.